Hello friends, welcome to Meera Mind Voice. Day hundred in Bigg Boss house. Congratulations to you and me. இப்படிப்பட்ட ஒரு ஷோவை பார்த்து நூறு நாள் கடந்துட்டோம் நாம். ஸோ இன்றைய கொண்டாட்டங்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி டியூஸ்டே ஹண்ட்ரட் டே மார்னிங் சாங்கோடு ஆரம்பித்தாங்க. After a long time eleven தேர்ட்டிக்கு வந்து ஒரு டாஸ்க்கு, அதாவது ஃபினாலே வீக் டாஸ்க் டூ. அதாவது வின் பண்ண எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதை வெற்றி பெற்றதும் என்ன சொல்லலாம், என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு நிறைய கற்பனைகள் இருக்கும். அதை வந்து யாரோ ஒருத்தர் தான் சொல்ல போகிறீங்க, ஆனால் இன்றைக்கி உங்கள் நாலு பேருக்கும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வின்னிங் ஸ்பீச் கொடுக்க சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு சபரி ஒரு நிறைய பேசிட்டு நம்புங்க, நடக்கிறது நம்புறது நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்தது விக்ரம் வரும்போதே எல்லாத்தையும் நீ பேசி முடிச்சிட்டா நான் என்னடா பேசுறதுன்னுட்டு அப்படியே ஆக்ட் பண்ணியே காமிக்கிறாரு. அப்படியே ஸ்டேஜில் நிற்கிற மாதிரி, கப்பை வாங்குற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு என்னோட எஃபர்ட் வந்து இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்திருக்கு அப்படின்னுட்டு, அப்பாவுக்கு மொதல் தடவையாக நான் ஒரு கப்பு வின் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிபி டீமுக்கு, பிக் பாஸுக்கு, என்னுடைய கோ கண்டஸ்டண்ட்டுக்கு எல்லாருக்கும் நன்றி, ம நமக்கு தான் தெரியும் நாம் இங்கே வாழ்ந்திருக்கோன்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபேன் பேஜ் இருக்குது, ஃபேன்ஸுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி முடித்தார் அவரும். அடுத்தது அரோரா, பிக் பாஸுக்கு பெரிய ச thanks, அடுத்தது சேது சாருக்கு தேங்க்ஸுன்னு சொல்லிட்டு நாலு வாரம் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டேன், வீட்டுக்கு போகணுன்னுலாம் சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறமா பிக் பாஸ் குரு கூப்பிட்டு என்னை கொடுத்த மோட்டிவேஷன் வேர்ட்ஸுக்கும் அதே மாதிரி விஜய் சார் கொடுத்த வேர்ட்ஸுக்கும் நான் வந்து நல்லா இது பண்ணினேன், நான் வேர்ட்ஸை சீரியஸாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாங்க. அடுத்தது ஃபேமிலி ரவுண்டில் எல்லாரும் வந்து என்னை கொஞ்சின உடனே ஓகே அவங்க வீட்டு பொண்ணாக பார்த்து என்னை எல்லாரும் அங்கீகரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு என்னுடைய கோ கண்டஸ்டன்ட் எனக்கு காமிச்ச ஒரு அன்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றினாங்க. அடுத்தது திவ்யாவும் வந்து இது வந்து கப்பு நான் வாங்கிட்டேன் அப்படின்னு எல்லாரும் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் இல்லை, இது என்னுடைய ஃபஸ்ட்டு அவார்டு, நான் வந்து பல மேடை கிட்ட வரைக்கும் போயிருக்கேன், நாமினேஷன் லிஸ்ட்டில் இருப்பேன், ஆனால் கடைசியில் என்னை விட பின்னால் வந்தவங்க அவார்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து நான் நானாக இருக்கிறதுக்கு கிடைச்ச பரிசுங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லாருக்கும் thanks சொன்னாங்க. இது முடித்த உடனே பார்த்தா சாங் ப்ளே ஆகுது. Aathirai entry from main gate. அப்போ ஸ்டோர் ரூம்லேருந்து எஃப்ஜே உள்ளே வராரு. வந்து எல்லாருக்கும் பயங்கர சர்ப்ரைஸு. சபரியும் எஃப்ஜேவும் பயங்கரமாக இது பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஃபன்னாக இருந்தது அவங்க உள்ளே வந்தது. அது ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ பிக் பாஸ் எல்லாரையும் welcome பண்ணும்போது என்எஃப்ஜே பீட்டே காணும் அப்படின்னு கேட்க அவர் ஒரு பீட் பாக்ஸிங் பண்ண உடனே welcome சொன்னார். மத்தியானம் பார்த்தா அரோராவும் துஷாரும் பேசி கொண்டிருந்த காட்சி ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அரோரா வந்து ஒரு டிஸ்கில் எழுதி வச்சுருந்ததை காண்பிக்க இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லைங்கிற மாதிரி துஷார் சொல்லிட்டு அப்படியே ரொம்ப அது என்ன சொல்கிறது பேலன்ஸ்டாக அரோராக்கு ஹோப்பு கொடுக்குற மாதிரியும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரியும் இல்லாமல் துஷார் சொல்கிறார், I don't know எப்படி எனக்கு ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் ஒரு வாரம் தான் நீ இந்த இதில் கேமில் விளையாடினது ரொம்ப நல்லா விளையாடி இருக்க, I am so proud of யூன்னு சொல்கிறத தவிர வேறு எதுவுமே இல்லை, இந்த ஜேர்னி ரொம்ப பியூட்டிஃபுல்லானது அப்படின்ன உடனே அரோரா கண்ணில் லைட்டாக தண்ணி. அவங்க சொல்கிறாங்க, this is not about game, ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை நான் உங்ககிட்ட சொல்லும்போது at least I too miss you miss யூன்னு சொல்லாமல் நீ கேமை பற்றி ஆக்கின உடனே இது வந்து எனக்கு வந்து வேறு மாதிரி தான் இருக்குது அப்படின்னுட்டு. அதாவது what she trying to say is it's like you refused whatever அப்படிங்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லாக அதை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு with tears in her eyes, இது வந்து ஸோ கண்டஸ்டன்ட் துஷாரா நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டோடனே, ஏய் உனக்கு தெரியும் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதான்னு அவர் ரொம்ப பட்டும் படாமலுமே பேசிகிட்டு இருக்க, பட் it's okay அப்படின்னுட்டு okay Tushar everything is over let's move ஆன்கிற மாதிரி she leaves. உடனே துஷார் ஆதிரைக்கிட்ட வந்து சொல்கிறார், ஏய் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, அவள் என்னமோ எடுத்துக்கிட்டா, உனக்கு தெரியும் நம்ம வெளியில் பேசினோம், நீயே அவகிட்ட சொல்லி புரியவை அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன ஸ்கூல் பையன் மாதிரி போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்க ஆதிரை, இது பார் இன்னும் ஒன் வீக் இருக்குது, game is not over yet, எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து பேசிக்கோ அப்படின்னு ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. நல்லா இருந்தது அது. அந்த பொண்ணு சொன்னதும் சரி, அவன் அதை அழகாக மறுப்பு தெரிவிக்காமல் ஆனால் அப்படியே பாஸ் ஆன் பண்ணி போனதும் சரி, it's beautiful. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இது ஒன்று இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக வளர்ந்துருந்ததுன்னா அழகாக இருந்திருக்கும். அடுத்தது சாங்கு கனியும் சுபியும் வராங்க. விக்ரமும் சபரியும் அப்படியே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது துஷார் அரோராவோடது ஒரு மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மாதிரியான ஒரு சீன் அப்படின்னா, இந்த விக்ரம் சுபிக்ஷா கனிக்காக வெயிட் பண்ணுற வெயிட்டிங் இருக்குது பாருங்களேன், அது வேற லெவலுக்கு இருந்தது. இன்னைக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சுபி வந்து மொத்தமாக அவரை இக்னோர் பண்ணிட்டாங்க. கனி அங்கேருந்து வந்து ஹலோ எப்படி இருக்கீங்க விக்ரம் அப்படின்னு கேட்டு போயிட்டாங்க. யாரோ வந்து ஏய் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னோடனே அப்படியா அப்படின்னு சுபி வந்து எப்படி இருக்கீங்க விக்ரம், சாப்பிட்டுட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னுட்டு போக அவர் உடஞ்சி போய் பெட்ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டாரு. சபரி வந்து ஏய் ஏதாவது கேமாக இருக்கும்டா வா, இப்படியெல்லாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்ல, ஏதோ விளையாடுறாங்கன்னு சொல்ல, அவங்க மனிப்புலேட்லாம் பண்ணலை அப்படிங்க, மென்டல் கேம்லாம் பண்ணலைங்க, அவர் அஞ்சு நிமிஷம் கொடு நான் வரேன், ஒத்தத்தரா வந்து என்னை பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன அப்படியா பழகினோம், இப்படி பண்ணாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, பிக் பாஸ் சுபிக்கு welcome சொல்ல கனி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பிக் பாஸ் அப்படின்னுட்டு. என்ன கனிமான்னு கேட்க சபரி வந்து பிக் பாஸ் இப்படியெல்லாம் அதிர்ச்சி கொடுக்காதீங்க, இந்த வயசுல ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு கிண்டல் பண்ண எல்லாரும் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் வந்து லவ் you miss யூன்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்ன உடனே இல்லை இல்லை சபரி ஆமாம் ஹோஸ்டையே இது பிக் பாஸையே மாற்றுங்கிற லெவலுக்குலாம் பேசினீங்கன்னு ஒன்று, இல்லை இல்லை எனக்கு இந்த பிக் பாஸ் தான் வேணும்னு சொன்னேன்னு கனி சொல்ல, பிக் பாஸ் சொல்லு அப்படின்னு அவரோட டோனில் சொன்னது நல்லா இருந்தது. விக்ரம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு காடியெல்லாம் சொல்லிட்டு இவர் ஆதிரை சொல்கிறாங்க, அவர் கண்ணிலேயே தெரியலையா ஏன் இப்படி இருக்காருன்னு, ஏ அவர் ரொம்ப ஜாலியாக இருக்காருன்னுட்டு அப்படின்னு சொல்ல, ஆதிரை நீயுமா அப்படிங்கிறாரு விக்ரம். அரோரா வந்து ரொம்ப சீரியஸாக சுபிக்ஷா அண்ட் கனி கிட்ட உங்களுக்காக எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா, என்ன ஆச்சுன்னு. இல்லை இல்லை நீ வெளியில் வந்து பாரு அப்போ தான் தெரியும் உனக்கு. கனி சொல்கிறாங்க யார் கூட வேணால் பேசட்டும், ஆனால் நம்ம என்ன இது பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அவர் அதுக்கப்புறம் யார் யார் கூட பேசினாருங்கிறதுல கனிக்கு சின்ன வருத்தம் இருக்கிறது அப்படின்னு தோணினது நமக்கு. பிரேக் பண்ணுற மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன்னு அவர் வெளியில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. பிரஜின் வந்து சொல்கிறாரு, ஏய் இது அவங்களுக்கு கொடுத்த டாஸ்காக இருக்கும்பா, கொஞ்ச நாழி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்ல, அரோரா ரொம்ப அவங்களுக்காக அவருக்காக பேசுகிறாங்க இவங்க கிட்ட. இவங்களால முடியல, சரி வா போய் அவர்கிட்ட பேசிடலாம் அப்படின்னு கார்டன் ஏரியாலையா இல்லை உள்ள அப்படின்னு இவங்க பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில எல்லா கண்டஸ்டண்ட்டும் துஷார், அதுக்கப்புறம் சபரி, அமித் எல்லாருமாவே உட்காந்து ஏய் இது ஏதோ ஒரு டாஸ்கோ இல்லை வேற ஏதாவது இருக்கும், வேற எதுவும் கிடையாது, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்லாம் சொல்ல, அங்கேருந்து வந்து ரெண்டு பேரும் சுபிக்ஷா சொல்கிறாங்க, ஏய் நான் அவர் மேலே கட்டி ஏறணும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி வந்து தாவி குதிச்சு ஏறி எல்லாம் ப்ராங்க் அப்படின்னு சொல்ல எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்க வேண்டாம், எல்லாரும் மாற்றி மாற்றி.
கனி வந்து அரோராவை ஹக் பண்ணி, you are so sweet, you are such a sweet heart, அவருக்காக இவ்வளோ வந்து வாதாடினியேன்னுட்டு இது பண்ணாங்க, ஃபீல் பண்ணாங்க. சுபி அழகாக அங்கேருந்து வியனா கிட்ட பேசணும் அப்படின்னு வந்தாங்க. பட் வியனாவோட ஆட்டிடியூட் வந்து ரொம்ப கோல்டாக இருந்தது. சுபி வந்து நீங்கள் வாங்க போங்கன்னு தான் பேசவும் பேசினாங்க. நான் உங்களை நாமினேட் பண்ணேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், அந்த கடைசி வாரம் நான் போன வாரம் அந்த கசக்கி தூக்கி எறியும் போது என்னதான் நாமினேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, அந்த வாரம் நான் நாமினேட் பண்ணது சபரியும் கம்ருதீனையும். சுபிக்ஷா மோராலஸ் நிறைய பார்த்துருக்காங்க. இந்த பொண்ணு சொல்லுது வியனா, நான் எதுவுமே பார்க்கல அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணும்போது வர்ற மீம்ஸை தான் பார்த்துருக்கேன். மீம்ஸில் யார் வேணாலும் என்ன வேணாலும் போடுவாங்கங்க. சுபிக்ஷா சொல்கிறாங்க, இது வந்து நாமினேட் பண்ணுறது இது பண்ணுறதுங்கிறது கேம். நீங்கள் வெளியில் ஒரு தடவை உட்காந்து பேசியிருக்கீங்க சுபிக்ஷா, இப்போ இப்போ வியனாக்கு முன்னாடி நான் போயிடக்கூடாதுன்னுட்டு. உடனே பக்கத்தில் உட்காந்துருந்தா அமித் கூட வராரு இதுக்கு சப்போர்ட்டுக்கு. உங்களை அவ்வளோ ஸ்ட்ராங் கண்டென்ட்டாக கண்டெஸ்டராக அவங்க நினச்சிருக்காங்க, அதனால தான் அவளுக்கு முன்னாடி நான் போயிடக்கூடாது, நான் இன்னும் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இவங்க வந்து அதெல்லாம் இல்லை, எனக்கு இதெல்லாம் தப்பாக தோணினது. உடனே சுபிக்ஷா சொன்னாங்க, நீ என்னை பற்றி பின்னாடி நிறைய பேசியிருக்க, நான் போய் பார்த்தேன், பார்த்துருக்காங்க இவங்க. சொன்ன உடனே எனக்கு அதை தப்பாக தெரியல, நீ பண்ணினது தான் எனக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே ஓகே ஃபைன், நீ என்னை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்க பத்தியா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம், இது உங்களுக்கு ஓகேன்னா ஃபைன்னுட்டு போயிட்டாங்க. விக்ரமும் கனியும் சுபிக்ஷாவும் டைனிங் ஏரியாவில் உட்காந்து again they were talking about this. வந்ததுலேருந்து வெளியில் இத்தனை பேர் பார்க்குறாங்க, எங்கள் வீட்டில் பார்ப்பாங்கன்னெலாம் இல்லாமல் ஒவ்வொன்றுத்துக்காக என்னை கூப்பிட்டு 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 ஹர்ட் பண்ணிட்டு இருந்தாவோ, கொஞ்சம் கூட ரெக்ரெட் இல்லை. அது முடிஞ்சது உடனே வினோத் போன இஷ்யூவில் என்னை திரும்ப அடித்தா, ஏய் ஒரு வாரம் முழுக்க நான் கெட்டவன் கெட்டவன் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்ல, உடனே கனி கேட்குறாங்க. நிறைய பேசினாங்க. கனி கேட்டாங்க, அப்போ நேற்றுக்கு ஏன் போய் சாரி கேட்டீங்கன்னு. நாங்கள் அப்படித்தாங்க அப்படின்னு சுபி சொல்லுது. ஏதாவது அடுத்தவங்க ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு உடனே சாரி கேட்போம் அப்படின்னு. வர்த் இல்லை, ஒர்த்தே இல்லை, பண்ணாத. Because கனியும் சரி சுபிக்ஷாவும் சரி ஓரளவுக்கு வெளியில் பார்த்துட்டு வந்து இல்லை என்ன சொல்கிறது, லெஜிட்டிமேட்டாக பேசுகிறாங்க, பார்த்ததை பேசுகிறாங்க. அடுத்தது இவங்க எல்லாரும் பால் விளையாடிட்டு இருந்தாங்க வெளியில், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆக்சுவலாக டே மொக்கையாக தான் போச்சு. பிக் பாஸ் கூப்பிட்ட ஹாப்பி ஹண்ட்ரட் டேன்னு சொல்ல, இவங்க கேக் வரும்னு சொல்ல, அதுக்கு ஒரு டாஸ்க் வச்சாங்க. என்னுடைய கண்டஸ்டன்ட் அப்படியே கேக்கை தூக்கிட்டு போக முடியாதுன்னுட்டு நடுப்புற கத்தியை வச்சு இந்த ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு யார் நிறைய இது பண்ணுறாங்களோ அவங்க வெட்டணும்னுட்டு. ஆனால் அது எந்த அளவுக்கு மொக்கையா போச்சுன்னு தெரியல.
ஒன் ஹவரில் அந்த கேமையே தூக்கிட்டாங்க, அதை காமிக்கவே இல்லை. கடைசியில் கேக் வருது ஹண்ட்ரட் டேக்கு. எல்லாரும் கட் பண்ண உடனே அமித்து போய் ஒரு ஸ்கோர் பண்ணாரு பாருங்க. கேமரா முன்னாடி போய், வினோத் நீ தான் முழுமை உண்மையான வின்னர், உன்னுடைய பசங்களும் என்னுடைய பசங்களும் சேர்ந்து வளரணும், விளையாடணும், நீயும் நானும் நிறைய வெளியில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும், இந்த கேக் உனக்காக, நாளைக்கு நீ வருவ, we will celebrate அப்படின்லாம் சொல்லி இன்றைய டேவை ஆக்சுவலாக ஒன் ஹவரில் முடிச்சிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் கேக் பூசிக்கிட்டு இன்னொன்று பண்ணிக்கிட்டு ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக விளையாடி கொண்டு இனிதே இந்த நாள் முடிந்தது. நூறு நாள், நூறாவது நாள் கொண்டாட்டங்கிறது எப்படியெல்லாம் இருக்கணும், சப்பையாக முடிச்சிட்டாங்க. ஃபைன். நாளைக்கு இன்னும் வரத்துக்கு பாக்கி இருக்கிறது சாண்ட்ரா அண்டு வினோத், மற்றவங்க வரமாட்டாங்க. இன்றைக்கி நிறைய கமருதீன் பார்வதி பற்றியும் பேச்சுக்கள் வந்தது. அவங்க இருந்திருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் செவனில் வந்தது. ஒன் ஹவரில் அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஸோ நாளை யார் வருகிறார்கள், பொங்கலை எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, இன்னும் இந்த வாரம் என்னென்னலாம் போர் அடிக்க போகிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மக்களே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.